வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். இன்றைய நம் காணொலியில் சமுதாய சிந்தனை மேலோங்கிய ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். விளம்பர உலகம் இது மனிதர்களே, விளம்பர உலகம் இது. விழித்து கொள்ளுங்கள், இல்லையேல் வீணாகி போகும் வாழ்வு. விடியும் போதே வெள்ளித்திரையில் விழிக்க சொல்வார்கள். விடியும் போதே வெள்ளித்திரையில் விழிக்க சொல்வார்கள். நீயும் கண் விழிப்பாய் வெள்ளித்திரையில், கண்டுகளிப்பாய், கைத்தட்டி மகிழ்வாய். திரையில் வறுமையில் வாடியவன் நிஜத்தில் தங்கக்கட்டில் உறங்குவான். நீயோ விடியுமா வாழ்வென்றே உறக்கமின்றி தவித்து கொண்டிருப்பாய். நீயோ விடியுமா வாழ்வென்றே உறக்கமின்றி தவித்து கொண்டிருப்பாய். உத்தமர் போல் வேஷம் போட்டு காணொலியில் கதை அளப்பார், வானொலியில் வாய்ப்பிழப்பார். உலகமே போற்றுது என்பார், நீங்கள்தான் என் உயிர் என்பார். விளம்பர பதாகையில் புன்னகையில் மின்னுவார். எனக்கு வாக்களித்தால் உங்கள் வாழ்க்கை வான் உயரம் உயரும் என்பார். தேன் கலந்த வார்த்தைகளில் வாக்குறுதிகளை அள்ளித் தெளிப்பார். மயங்கி விடாதீர்கள் மக்களே, நயவஞ்சக சிரிப்பு அது. நம்பி விடாதீர்கள், நம் வாழ்க்கையில் நஞ்சு கலக்கும் நடிப்பு அது. பிள்ளையார் பால் குடிக்கிறார் என்று காணொளி வழியும் புகைப்படம் மூலமும் விளம்பரப்படுத்துவார்கள். பிள்ளையார் பால் குடிக்கிறார் என்று காணொளி வழியும் புகைப்படம் மூலமும் விளம்பரப்படுத்துவார்கள். நீயும் குடத்தில் பால் கொண்டு செல்வாய். பால் விற்றவன் பணக்காரன் ஆவான். காணொளி எடுத்தவன் வலையொலியில் போட்டு காசு பார்ப்பான். உன் நம்பிக்கையை மூலதனமாக்கி உன்னை மூட நம்பிக்கையில் மூழ்க வைத்து கொள்ளையடிக்கும் விளம்பர கொள்கை அது. உன் நம்பிக்கையை மூலதனமாக்கி உன்னை மூட நம்பிக்கையில் மூழ்க வைத்து கொள்ளையடிக்கும் விளம்பர கொள்கை அது. கால் ஊனமானவன் கோல் ஊன்றாமல் நடப்பான். கால் ஊனமானவன் கோல் ஊன்றாமல் நடப்பான். ஊமையானவன் மருத்துவம் ஏதுமின்றி பேசுவான். ஜபம் செய்தே உன்னை பணக்காரன் ஆக்குவேன் என்று வாய்ஜாலத்திலும் வார்த்தை விளையாட்டிலும் விளம்பரப்படுத்துவான். வாய்ஜாலத்திலும் வார்த்தை விளையாட்டிலும் விளம்பரப்படுத்துவான். ஆண்டவரே ஆண்டவரே என்று படையெடுப்பீர்கள்.
அவனோ ஆகாயத்தை முட்டும் மாளிகையில் உல்லாசமாய் வாழ்வான். அண்ணாந்து பார்த்தே உங்கள் ஆயுள் முடிந்துவிடும். அண்ணாந்து பார்த்தே உங்கள் ஆயுள் முடிந்துவிடும். சிந்தித்து பாருங்கள், சிந்தையில் நிறுத்தி கொள்ளுங்கள். சிந்தித்து பாருங்கள், சிந்தையில் நிறுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் மனம் உருகி கிடைக்காத அருள் அவன் ஆசீர்வாதத்தில் கிடைக்குமா? நீங்கள் மனம் உருகி கிடைக்காத அருள் அவன் ஆசீர்வாதத்தில் கிடைக்குமா? கடவுளுக்கு ஏன் விளம்பரங்கள்? பக்தனுக்கு ஏது பாவங்கள்? கடவுளுக்கு ஏன் விளம்பரங்கள்? பக்தனுக்கு ஏது பாவங்கள்? விளம்பர உலகம் இது மனிதர்களே, விளம்பர உலகம் இது. கல்வி கூடங்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் ஏன் விளம்பரங்கள்? கல்வி கூடங்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் ஏன் விளம்பரங்கள்? கற்றுக் கொடுப்பதும் சிகிச்சை அளிப்பதும் சிறப்பாயிருந்தால், கற்றுக் கொடுப்பதும் சிகிச்சை அளிப்பதும் சிறப்பாயிருந்தால் விளம்பரம் இல்லாமலே விண் உயரம் உயரலாமே. காசு கறக்கும் வழிதானே இந்த விளம்பரங்கள். காசு கறக்கும் வழிதானே இந்த விளம்பரங்கள். விலை போகாத சரக்குகளை விற்கதானே விளம்பரங்கள். பற்பசையில் உப்பு பல்லுக்கு கெடுதல் என்று விளம்பரம் வரும். அடுத்த ஆண்டே அதே நிறுவனம் எங்கள் பற்பசையில் உப்பு உள்ளது, பல்லுக்கு உறுதி என்று விளம்பரம் வரும். அழகி ஒருத்தி ஈ என்று பல் இளிப்பாள். நீயும் விளம்பரத்தில் விலை போவாய். விலை கொள்ளாத பல்லின் உறுதி இழப்பாய். ஊட்டச்சத்து பானம் குடித்தால் வேகமாக வளர்வாய். உடற்பயிற்சி இல்லாமலே உடல் கட்டுமஸ்தாகும். ஆசானை விட அறிவை வேகமாக வளர்க்கும். இப்படி பல வண்ணங்கள் காட்டி உங்கள் எண்ணங்களை மாற்றி காசு கறக்கும் வழி இது. விளம்பர உலகம் இது. காசு கறக்கும் வழி இது. விளம்பர உலகம் இது. சத்தான பொருள்களுக்கு சந்தையில் விளம்பரம் எதற்கு? சத்தான பொருள்களுக்கு சந்தையில் விளம்பரம் எதற்கு? ஆடியில் தள்ளுபடி ஆவது ஆவணியில் ஆகாதா? ஆடியில் தள்ளுபடி ஆவது ஆவணியில் ஆகாதா? அட்சய திருதியில் தங்கமும் வெள்ளியும் வாங்கினால் வாழ்க்கை வளமாகுமாம். எத்தனை ஆண்டுகள் வாங்கிவிட்டீர்கள்? வாழ்க்கை வளமானதா? எத்தனை ஆண்டுகள் வாங்கிவிட்டீர்கள்? வாழ்க்கை வளமானதா? கடன்தானே வளர்ந்தது. சிந்தியுங்கள் மக்களே. புரட்டு ஆசி சொல்லியே உங்கள் புத்தியை செலவு செய்து காசு பார்க்கும் விளம்பர உலகம் இது. புரட்டு ஆசி சொல்லியே உங்கள் புத்தியை செலவு செய்து காசு பார்க்கும் விளம்பர உலகம் இது. விளம்பர உலகம் இது. விழித்து கொள்ளுங்கள், இல்லையேல் விளம்பரங்கள் உங்களை விழுங்கிவிடும். விழித்து கொள்ளுங்கள், இல்லையேல் விளம்பரம் உங்களை விழுங்கிவிடும். நன்றி.